2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரனின் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஒரு நல்ல ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த 2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கும் போது தீர்க்கதரிசியாகிய எலிசாவின் மூலமாய் செய்யப்பட்ட அற்புதத்தை குறித்து இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். எலிசா உள்ளே இருக்கிறார். அவனுடைய வேலைக்காரன் காலையிலே வந்து அதிகாலையிலே அந்த வீட்டினுடைய கதவை திறக்கும் போது அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக், அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பயப்படுத்துகிற ஒன்று அவனுக்காய் காத்திருக்கிறது. என்னன்னா, அவருடைய வீட்டை சுற்றி ரதங்களும் குதிரை வீரர்களும் அப்படியே சூழ்ந்து நிற்கிறார்கள். எதற்காக சூழ்ந்து நிற்கிறார்கள் சொன்னா, எலிசாவையும் இவர்களையும் எல்லாரையும் சிறைபிடித்து கொண்டு போகிறதற்காய் நிற்கிறார்கள். சீரியருடைய இராணுவத்திலே பேசிக்கொள்ளுகிற சில விஷயங்கள் இங்கே இஸ்ரவேல் நாட்டிலே அந்த ராஜாவுக்கு தெரிகிறதுனால அந்த சீரியனுடைய ராஜா சொல்றாரு, யார் நம்மத்திலே உளவாளி இருக்கிறான், இங்க நடக்கிற விஷயத்தை எல்லாம் போய் இஸ்ரவேல் ராஜாவுக்கு யார் சொல்லுகிறது, அவர்கள் சொல்லுகிறதுனால தான் அந்த ராஜா நம்ம எந்த இடத்துல போய் அவங்கள தாக்கலான்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல அவன் ஆட்களை விட்டு நம்மை அவன் மடங்கடித்து விடுகிறான். அப்படி சொல்லும் போதுதான் அவனுடைய சீரியா நாட்டினுடைய அந்த தளபதிகள் சொல்லுகிறார்கள், நம்ம நினைக்கிறது மாதிரி நம்முடைய ஆட்கள் உளவாளிகள் யாரும் இல்லை, அவங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி ஒருத்தன் இருக்கிறான், நம்ம இங்க பள்ளி அறையில பேசி கொண்டிருக்கிறத அவன் அந்த ராஜாவுக்கு தெரியப்படுத்துறான், அதனாலதான் நம்மளை தோற்று போறோம். அந்த ஒரே ஒரு நபரை நம்ம பிடிச்சா போதும், அந்த ஒரே ஒரு நபரை நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னா கிளியரா ஈஸியா இந்த ராஜாக்களை நம்ம வந்து ஜனங்களை வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு அவன் சொல்றான். சொல்லும்போது அந்த சீரியா நாட்டிலே இருக்கிற அந்த ராஜா தன்னுடைய இராணுவங்களை அனுப்பி இந்த எலிசாவினுடைய வீட்டிலே எலிசாவை இப்ப கடத்துகிறதற்காக அக்னி அந்த ரதம் குதிரை வீரர்களோடு வந்து நிற்கிறார்கள். காலையில கேயாசி பார்க்கும்போது பார்த்தா அத்தனை பேரும் சூழ்ந்து இருக்கிறாங்க. உடனே இவன் அப்படியே கத்துறான். தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் 15வது வசனம், அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில் இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். ஸோ அவனுக்கு பயங்கரமான பயம் வருது. இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன பண்றதுன்னே தெரியலையே, இவ்வளோ பேர் நம்மளை சுற்றி நிற்கிறார்களே. ஸோ அந்த நெருக்கமான ஒரு நேரத்தில் தீர்க்கதரிசி செய்த ஒரு இரண்டு காரியங்களை குறித்து இன்றைக்கு உங்களோடு பேசி உங்களுக்காக ஜெபிக்கிறதற்கு ஆசைப்படுகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, சுற்றிலும் இப்பொழுது நெருக்கம். அவனை கொல்லுவதற்காக, அவனை அழைத்து கொண்டு போவதற்காக, அவனை கடத்துவதற்காக ஆட்கள் வந்திருக்கிறார்கள். அப்போ அந்த நெருக்கமான ஒரு சூழ்நிலையில ஒரு தேவனுடைய பிள்ளை செய்த காரியம் அவர்களை அந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து அப்படியே எடுத்து போட்டது. ஒருவேளை இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் நெருக்கத்திலே இருக்கலாம். உங்களை சுற்றி அதே போல எப்படி இந்த தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரனை பயப்படுத்தினதோ அதே போல உங்களை பயப்படுத்துகிற அநேக சக்திகள் உங்களுக்கு எதிராய் வந்து நிற்கலாம். நீங்கள் பயந்து போயிருக்கலாம். இந்த நெருக்கமான சூழ்நிலையை எப்படி கையாளுவது என்று உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் திகைத்து போகலாம். ஆனா இந்த நெருக்கமான சூழ்நிலையை தேவனுடைய ஊழியக்காரன் கடந்தது போல நாம் கடப்போமேயானால் இந்த சூழ்நிலை நமக்கு தோல்வியாய் அல்ல, வெற்றியாகவே அமையும் என்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஹல்லேலூயா. நம்பர் 1, முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளையே இந்த நெருக்கமான இந்த சூழ்நிலையிலே ஒரு தேவனுடைய மனுஷன் செய்த காரியத்தை குறித்து வேதத்தில் வாசிக்கும் போது நீங்கள் 16வது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நெருக்கமான நேரத்திலே இந்த தேவனுடைய ஊழியக்காரன், தேவனுடைய தீர்க்கதரிசி, வேதம் சொல்லுகிறது, விசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறார். நம்மோடு இருப்பவர்கள் அதிகம், நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். நம்பர் 1, முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது, உங்களை சுற்றி நெருக்கம் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் விசுவாசமான வார்த்தைகளை பேச வேண்டும். அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுற்றி நெருக்கங்கள் இருக்கும்போது நிறைய பேருக்கு அவிசுவாசமான வார்த்தைகள் தான் வரும். ஐயோ என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சே, இத்தனை ஆயிரம் பேர் நமக்கு விரோதமாய் நிற்கிறாங்களே, இவ்வளோ பெரிய பிரச்சனை நமக்கு முன்பாக நிற்கிறதே, இவ்வளோ பெரிய மனிதன் நமக்கு முன்பாக நிற்கிறானே, இவ்வளோ பெரிய வியாதி நமக்கு முன்பாக இருக்கிறதே, இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவர்களுடைய வாயிலிருந்து விசுவாசமான வார்த்தைகள் வராது. நிறைய பேருக்கு அவிசுவாசமான வார்த்தை வரும். அவ்வளோதான், நான் முடிஞ்சிட்டேன், நான் இனி எழும்புறது ரொம்ப கடினம், இதுல நான் தோற்று போயிருவேன், அப்படி நடந்துரும், இந்த வியாதியில நான் செத்துருவேன், இந்த வியாதி என்ன அப்படி கஷ்டப்படுத்திரும், இந்த மாதிரியே நான் 10 வருஷம் இருந்துருவேன், 20 வருஷம் இருந்துருவேன். ஒரே நெகட்டிவான வார்த்தைகள் நிறைய பேருடைய வாயிலிருந்து வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு கூட இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் அப்படித்தான். உங்களை சுற்றி நெருக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிற நெருக்கத்துல நீங்க நிறைய பேர் விசுவாசமான வார்த்தைகளை பேசாமல் உங்க வாயை திறந்தா அவிசுவாசமான வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கலாம். பாஸ்டர், என்னால விசுவாசமா பேச முடியல, என் மனசு அவிசுவாசத்தை சொல்லுது, என் வாய் அவிசுவாசத்தை சொல்லுது. இல்லை இல்லை இல்லை, ஒரு தேவனுடைய பிள்ளை நெருக்கமான சூழ்நிலையை ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலாவதாக என்ன வார்த்தையை பேசணும் அப்படின்னா விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க. இயேசு என் கூட இருக்கிறார், இயேசு எனக்கு பரிகாரி, அவரால் முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை, அவரால் சகலமும் முடியும், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது, அவர் பெரியவர் அல்லவா, அவர் எனக்காக செய்யாமல் வேறு யாருக்காக செய்ய போறார்? இப்படி விசுவாசமான வார்த்தைகளை நீங்கள் பேசுவீர்களே ஆனால் நான் நம்புறேன், விசுவாசம் நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்கள் நிச்சயமாக இருக்கிற அந்த விசுவாசம் உங்களை கனப்படுத்தும். அந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து உங்களை கைதூக்கி விடும் என்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. சோ ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு நெருக்கமான சூழ்நிலையிலே மிக தேவையான ஒன்று என்ன அப்படின்னா, விசுவாசமான வார்த்தையை ஆண்டவருடைய பிள்ளைகள் பேச வேண்டும். நீங்கள் யோபுவின் புஸ்தகத்தில் எடுத்து வாசிப்பீர்களே ஆனால் வேதம் சொல்லுகிறது, யோபுனுடைய சொத்துக்கள் எல்லாம் போனது, யோபுனுடைய பிள்ளைகள் எல்லாம் இறந்து போனார்கள், அவனுடைய சரீரத்திலே பலவீனம் வந்தது. அந்த மாதிரி நெருக்கமான நேரத்திலே யோபுனுடைய மனைவியால விசுவாசமா பேச முடியல. இனி எத்தனை நாள்? ஆனால் மரணம் என்கிறது சாதாரணமானது அல்ல. நம்முடைய வீடுகளிலே ஒரு மரணத்தை பார்த்தாலே நம்மளாலே அப்படியே ஜீவனோட இருக்க முடியாது, அவ்வளோ கஷ்டமா இருக்கும். நம்மோடு கூட வளர்ந்த, நம்மோடு கூட சாப்பிட்ட, நம்மோடு கூட தூங்கின யாராவது ஒரு நபர் மரித்து போனாலே அது நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அந்த நினைக்க அந்த நபரை குறித்து நமக்கு ஞாபகம் எத்தனை வருடமானாலும் அந்த நம்முடைய வீட்டில் ஒரு மரணம் வந்துருச்சுன்னா அதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். ஆனா இந்த வீட்டில் ஒரு மரணம் அல்ல, தன்னுடைய எல்லா பிள்ளைகளையும் ஒரே நாளிலே சாக கொடுத்தான். அவனுடைய மனசு எப்படி இருக்கும்? அதனாலதான் அவனுடைய மனைவியினுடைய மனது அப்படியே உடைஞ்சு போய் தான் அவங்க பேசுறாங்க. இல்லை இனி வார்த்தை. ஆனா அந்த மாதிரி சூழ்நிலை வந்த போதிலும் வேதம் சொல்லுகிறது, யோபு தன்னுடைய வாயை திறந்து அவிசுவாசமா பேசவே இல்லை. தேவனுடைய கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் நான் அவரை பார்ப்பேன். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். இப்படி விசுவாசமான வார்த்தைகள், விசுவாசமான வார்த்தைகள். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இப்படிப்பட்ட விசுவாசமான வார்த்தையை பேசினதுனாலே அந்த நெருக்கமான சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி அவனை 2 மடங்கு ஆசீர்வதித்தார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் தெளிவாய் பேசுகிறார். மகளே, நீ அதிகமான அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறாய். மகனே, நீ அதிகமாய் அவிசுவாசமான வார்த்தையை பேசுகிறாய். உன்னை சுற்றி இருக்கிற நெருக்கம், உன்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலை, உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள், உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனையை பார்த்து பார்த்து நீ அவிசுவாசமாய் பேசி பேசி ஒவ்வொரு நாளும் கீழே போய் கொண்டிருக்கிறாய். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உன்னை தட்டி கொடுத்து சொல்லுகிறார், உன் பக்கத்துல வந்து சொல்லுகிறார், உன் கரத்தை பிடித்து சொல்லுகிறார், உன் வாயினாலே அவிசுவாசமாய் பேசாதே, நெகட்டிவாய் நீ பேசாதே. இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் என்னை நிறுத்துவார் என்று விசுவாச அறிக்கை செய்வாயானால் உன்னை தூக்கி நிறுத்துகிற ஒருவர் உண்டு என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு திருவுளம் பற்றுகிறார். எனக்கு தெரிந்த ஒரு தேவனுடைய ஊழியர், அவர் திடீரென்று ஒரு சூழ்நிலையினாலே கடன் பிரச்சனையினாலே மாட்டப்பட்டார். அவர் கடன் வாங்கக்கூடாது, ஆனால் அவர் கடன் வாங்கி நிறைய இடங்களிலே தன்னுடைய கடனை கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்பொழுது அவருடைய திருச்சபையில இருக்கிற நிறைய பேர் வந்து, நீங்களே கடனோட இருக்கிறீங்க, நீங்க கடனோட சேர்ந்து எங்களை ஆசீர்வதிச்சா நாங்களும் கடன்காரங்களை தான் மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி அவரை வெறுக்க ஆரம்பித்தார்கள். எங்களுக்கு நீங்கள் பாஸ்டராக இருக்க வேண்டாம் அப்படின்னு அவரை துரத்துனாங்க. அப்போ கடன்காரங்க வந்து அவருக்கு இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப அவமானப்பட்டார். தேவனுடைய சமூகத்துல அப்படியே கடந்து போய் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிக்கிறதற்கு வல்லவர், நீர் என்னை உயர்த்துறதற்கு வல்லவர். அப்பொழுது ஒரு விசை அவர் ரொம்ப ரொம்ப மோசமான இந்த மாதிரி சூழ்நிலை போய் கொண்டிருக்கும் போது ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கு சரி அட்டன் பண்ணலான்னு தான் போனார். அந்த கூட்டத்தில் வந்து அவர் வந்து அந்த கூட்டம் நடக்கும்போது போய் அந்த கூட்டத்தில் ஜெபம் பண்ணி அந்த வசனத்தை கேட்டுட்டு வரலான்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துல அந்த கூட்டத்துக்கு போனார். ஆனால் அந்த கூட்டத்தில் போய் உட்கார்ந்து இவர் ஆண்டவர் ஆராதிச்சுட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்திலே பிரசங்கம் பண்ணுகிற பிரசங்கியார், ஸ்பெஷல் கெஸ்ட், இவரை தூரத்திலிருந்து பார்த்தாங்க. தூரத்தில் இருந்து பார்த்த உடனே அவரை கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சிங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு. நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டார். நல்லா இருக்கிறையா அப்படின்னு. உடனே அந்த ஸ்பெஷல் கெஸ்ட்டு சொன்னாராமா, கூடி இருக்கிற எல்லார்ட்டையும் சொன்னாராமா, இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ண போறதில்ல, இன்னைக்கு பிரசங்கம் பண்றதற்கு ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுத்து ஒரு தேவ மனுஷனை அனுப்பி இருக்கிறாரு, அவரை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன்னு சொல்லி ஆராதனையை அட்டன் பண்ண போன இந்த நபரை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவர் தான் இன்னைக்கு பிரசங்கம் பண்ணுவாரு அப்படின்னு சொன்னாராமா. இவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஆண்டவரே, நானே கடன் பிரச்சனையினால உடஞ்சு போய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கலான்னு தான் வந்தேன், ஆனா இந்த இடத்துல நீங்க என்ன பிரசங்கம் பண்ண வைக்கிறீங்களே. கர்த்தர் சொன்னாராமா, நீ பேசு அப்படின்னு. அன்றைக்கு அந்த கூட்டத்தில் அந்த தேவனுடைய மனுஷனை ஆண்டவர் வல்லமையாய் பயன்படுத்தினார். அந்த கூட்டத்தினுடைய முடிவில் அந்த அந்த ஸ்பெஷல் கெஸ்டாய் அழைக்கப்பட்டிருந்த அந்த போதகர் அவர் சொன்னாராமா, இது ஒரு பெரிய தேவ மனுஷன், இவனுக்குள்ள நிறைய கிருபைகள் இருக்குது, உங்களுடைய திருச்சபைகளில் இவரை பயன்படுத்தலாம், இவர் நிறைய லட்சங்களுக்கு பயன்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ள இருந்து ஒரு பண பையை எடுத்து அவருடைய கையில கொடுத்து, இதாப்பா கர்த்தர் உனக்கு கொடுக்கறதற்காக என்கிட்ட சொன்னாரு, நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டாராமா. அவருடைய கையில எடுத்து பார்த்தால் அவர் கடன் கட்ட வேண்டிய பணம் அவருடைய கையில இருந்தது. அந்த பணத்தை கொண்டு போய் கடனை கட்டினார். அன்று முதல் ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கு தேசத்திலையும் பல நாடுகளிலையும் ஆண்டவருக்காக பெரிய ஊழியத்தை செய்கிற ஒரு தேவ மனுஷனாய் மாற்றப்பட்டு கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அந்த தேவன் தான் உங்கள் தேவன். அந்த தேவன் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். அந்த தேவன் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நெருக்கமான சூழ்நிலையிலே நீங்கள் ஒரு நாளும் அவ்விசுவாசமாய் பேசாதபடி நீங்கள் தீர்க்கதரிசியை போல விசுவாசமாய், அவர்களோடு இருக்கிறது கொஞ்ச பலன்தான், அவர்களோடு இருக்கிறவர்கள் கொஞ்சம்தான், ஆனா நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பிரச்சனையினுடைய அந்த வல்லமை குறைவுதான், ஆனால் உங்களோடு கூட இருக்கிற ஆண்டவருடைய வல்லமை அதை விட பெரியது, அதை விட பெரியது, அதை விட பெரிய வல்லமை உங்களோடு கூட இருக்கிறது.